Paramu's Family சேனல்லேருந்து இன்றைக்கி நண்டு கிரேவி செய்ய போகிறேன். நான் கண்டென்ட் வந்து சாமி வீடியோவும் வரும், சமையல் வீடியோவும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தால இன்றைக்கி சமையல் வீடியோ நண்டு கிரேவி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வானலில் அடுப்பை பற்ற வச்சுட்டு வானல் இது போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி இதை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். அதிலே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கும் நண்டுக்கு தேவையான உப்பும் அதிலே போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ மழை காலம், நண்டு மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா செய்யும்போது மழையில் நனைஞ்சிட்டு வந்தால் கூட அந்த சளியெல்லாம் சரியாயிடும். அதனால் நிறைய கொஞ்சம் பெப்பர், மிளகுத்தூள் நிறையா போட்டு நல்லா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த சளி, நெஞ்சு சளியெல்லாம் பிடிக்காம இருக்கும். அதனால் நண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வதங்கிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பேஸ்ட்டு 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள். நண்டு நல்லா கழுவி அலசி வச்சுருக்கேன். அந்த நண்டை அதில் சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி, அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு குழம்பா வேணும்னா கொஞ்சம் நிறையா ஊற்றணும். நமக்கு கிரேவியாக கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் செமி கிரேவி தான் பண்ணுறேன். இப்போ இந்த நண்டு கிரேவிக்கு டிஃபன் ரெடி பண்ணுறேன். இட்லிக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது சூடாக்கிடுச்சு.
எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இந்த டிஃபன் மாவு வந்து இங்கே பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு எண்ணெய், இது மூணும் கலந்து அதுலேயும் ஒரு ஒரு கிளாஸ் உளுந்து ஒரு கிளாஸ் போட்டு இதை ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இது நம்ம ஈஷா ப்ராடக்டுடைய அரிசி. இதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வாங்கிக்கிங்க உங்களுக்கு தேவைப்பட்டா. இது அவ்வளோ சத்து உடம்புக்கு, அதனால் இதை நம்ம அடிக்கடி சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது இப்போ பாருங்கள், மாவு நேற்று நைட்டு ஒரு 9 மணிக்கு போல் கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தேவையான அளவுக்கு புளிச்சிருக்குது இட்லிக்கு. இப்போ இந்த இட்லியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கும் நண்டு கிரேவிக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும் டிஃபன். வாங்க இதை வச்சுக்கலாம். என்னடா எல்லாத்துக்குமே ஈஷா ஈஷா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஈஷா ப்ராடக்ட்டு என் பையன் பண்ணிகிட்ருக்கிறான். ஈஷாவில் மல்லாட்டெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, குதிரவாளி, எல்லாமே பாரம்பரியமான அரிசி எல்லாமே கிடைக்கிது. அதிலே வந்து கொள்ளை உளு இதெல்லாமே கிடைக்கிது. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தாகவும் இருக்கும். இப்போ இந்த இட்லி வந்து அந்த இட்லி 5 இட்லி சாப்பிட்றதே இது ஒரு 3 இட்லி சாப்பிட்டாலே நல்லது. இப்போ அது ஃபைபர் கண்டென்ட் நிறையா கிடைக்கும் இதில், ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். நண்டு கிரேவி தாளிச்சிருக்கோம், அது ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இது நண்டு வந்து ஒரு 15 நிமிஷம் வெந்தால் போதும், அதிகமாக வேக தேவையில்ல. நண்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மிஞ்சி போனால் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தா ஒரு கூட ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். நண்டு நிறையா வேக தேவையில்ல, அது திட்டமாக வெந்துடும். அது இது வெந்தவுடனே இட்லியும் ரெடி ஆனவுடனே 2 நிமிஷம் வந்து நம்ம சாப்பிட்லாம், டிஃபன் சாப்பிட்லாம். நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. நண்டு கிரேவியும் இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிடலாம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா ரெசிபி வீடியோ வரும், நல்லா ஒரு இதுவாக இருக்கும் உங்களுக்கு. ஹெல்த் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். அந்த மாதிரி வாங்க சாப்பிடலாம். இதில் அரிக்கி டிஃபன் ரெடி பண்ணிக்கலாம். பாய்.